ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான கன்னிராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு கன்னி ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசிலையும் கும்ப ராசிலையுமே சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதத்துல செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு மூன்று முக்கிய கிரகங்களின் இடமாற்றம் நிகழப்போகிறதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்டா அஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய கூட்டணி பிரியுதுங்க, புது கூட்டணி உருவாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மகர ராசியில இருக்கக்கூடிய சூரியன் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. மகர ராசியில இருக்கக்கூடிய புதன் கும்ப ராசிக்கும் மாறுகிறாரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கும் மாறுகிறாரு. அதே மாதிரி 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய லீப் ஆண்டாக இந்த 2024வது ஆண்டு பிறந்திருக்கு. இதனால இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி வருதுங்க. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான சுப அசுப பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னிராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு வரும்போது அதிக நினைவு திறன் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக எதையுமே நீங்கள் சீக்கிரமாகவே அறிந்து கொள்வீங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஜனவரி மாதத்தை விடவும் உங்களுக்கு ஓரளவிற்கு நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஜனவரி மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு மாதமாக கன்னிராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் தொடக்கத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமான ஒரு அனுகூல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதுவரைக்கும் பல விஷயங்களில் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் இருந்து வந்த அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதையுமே ஆராய்ந்து முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
வேகத்தை குறைத்து கொண்டு விவேகத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடைபெறும், அனைத்துமே நன்மை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் கன்னிராசி அன்பர்கள் கவனத்துடன் வைப்பது ரொம்ப நல்லது. பணவரத்து கடந்த மாதத்தை விட இந்த மாதம் சற்று கூடுதலாக இருக்குங்க. பெரியோர்களிடம் பகைமை பாராட்டுவதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா பெரியோர்களிடம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனுகூல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். அதனால கொஞ்சம் பொறுத்திருங்க. அதிகப்படியான பகைமையை பெரியோர்களிடம் காண்பிக்க வேண்டாம், பகைமையை பாராட்ட வேண்டாம். அவர்களிடத்துல அனுசரித்து போனீங்கன்னா அவர்கள் மூலமா நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் ஏற்பட்டாலும் கூட வந்து சேரறதுல எந்தவித தடைகளும் உங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு வேலையையுமே அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டியதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமுடன் பணியாற்றுவது நல்லதுங்க. புதிய வேலைக்கு செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் அந்த பலனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். கொடுத்த வேலைகளை நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தகுந்த வேலைகள், அதாவது இந்த வேலையை இந்த நேரத்துக்குள்ளே முடிக்கணும்னா அந்த நேரத்துக்குள்ளே முடிச்சிடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்க பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகள் இந்த மாத தொடக்கத்தில் இருந்தே குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி குழந்தைகளினுடைய எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீங்க. விருந்தினர் வருகையும் இருக்குங்க. பெண்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு முடிவையும் பெண்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது. எந்த ஒரு சின்ன முடிவாக இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். அப்படி இல்லைன்னா பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதே மாதிரி மற்றவர்களிடம் பகைமை பாராட்டுவதை பிப்ரவரி மாதம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்க. அதே மாதிரி உற்சாகமாக எதையுமே கற்றுக்கொள்வதில் நீங்கள் ஆர்வம் அதிக அளவில் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் இருந்து குறைய ஆரம்பிச்சிடும். வீண் அலைச்சல்கள், வீண் பயம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் பெறுவாங்க. கலைத்துறையினருக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. அதே மாதிரி சுக்கிரன் தன்னுடைய சஞ்சாரத்தால் வீண் செலவை உண்டாக்குவார். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. பண விஷயத்துல கூடுதல் கவனம் எப்போதுமே இருக்கட்டும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படுங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரியோர் நேசம் கிடைக்கப்பெறுவீங்க.
வாகன யோகமும் உண்டாகுங்க. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முடிவு எடுக்கும் போது தீர ஆலோசித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம். இந்த மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நிகழும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்களும் வந்து சேருங்க. இந்த பிப்ரவரி மாதம் அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய நிலையும் ஏற்படலாம். உங்களால் குழந்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. அதற்காக உங்களின் குழந்தைகள் மேல நீங்க கோபம் கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்வது தான் நல்லது. தேவையில்லாத பிரச்சனையையும் அது தவிர்க்கும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையை காத்துக்கோங்க. அடுத்தடுத்த மாதங்கள் உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்தை விடவும் இந்த மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு கஷ்டம் குறைவாக தான் இருக்கும். இந்த மாதம் படிப்படியாக கஷ்டம் குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் பொறுமை காத்திருளுங்க. அதே மாதிரி தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் இருக்குங்க. கருத்துக்களை பரிமாறும் முன்பு பொறுமை மற்றும் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறதையும் உணருங்க. திருமணமாகாம அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் அப்படின்னு யோசனை செய்தவர்களினுடைய எண்ணமும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த காலகட்டமாக இருக்குங்க. எல்லா விஷயத்திலையுமே சரி, சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் மாதம் தொடக்கத்தில் இருந்து மாதம் இறுதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கும் தான். ஆனாலும் வெற்றியில எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷப்படுறீங்களோ அந்த அளவுக்கு தோல்வி காணும் போது விடாமுயற்சியை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. வியாபாரத்தில் முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கட்டுங்க. அதே மாதிரி முன்பின் தெரியாத நபரை இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். தெரியாதவர்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் கடனாக காசு கொடுக்காதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துடும். அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதி முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்க பெறுங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். புது வேலையை தேடி கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பிடித்த வேலை மனதிற்கு பிடிக்காத வேலை அப்படின்னு எல்லாம் கிடையாது. கிடைத்த வேலைக்கு சரி அப்படின்னு சொல்லுங்க. நிதி நிலைமை சீராகவே இருக்குங்க. எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்னா கிடைச்சதை வைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இந்த மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு வருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் சவால் உங்களுக்கு இருக்கத்தான் போகுது. உங்களை எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு 4 பேர் துரத்தி துரத்தி தோற்கடிக்க பார்ப்பாங்க.
ஆனால் அதை எல்லாமே சவாலாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. சவால்களில் நிச்சயமாக கன்னிராசி அன்பர்களே உங்களுக்கு வெற்றி கிடைக்கப்பெறும். எதிராளிகளை குறைத்து எடை போட வேண்டாம். வியாபாரத்தில் நிறைய போட்டிகள் இருக்கத்தாங்க செய்யும். இருப்பினும் அவை எல்லாத்தையுமே சமாளிக்க உங்களுக்கு தெம்பு தேவை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இந்த காலகட்டத்தை நீங்கள் கடக்க வேண்டியது அவசியம். எந்த அவசரமும் இருக்கக்கூடாது. உங்களுடைய வேலையை நிதானமாக செய்ய பாருங்க. யாரும் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி ப்ரெஷர் போடவும் மாட்டாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு. அதே சமயம் மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு லாபங்கள் உண்டாகலாம். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மூன்றாவது நபரிடம் பகர வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி விடுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் புதன்கிழமைகளில் பெருமாளை வணங்கி 9 ஏழைகளுக்கு புளியஞ்சாதம் அன்னதானம் வழங்க மன தெளிவு உண்டாகும், அறிவுத்திறன் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் குலதெய்வம் மற்றும் பெருமாள்.